Back to girls expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் நியூஸ் சீரியல் பற்றி அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட வியூவர்ஸும் கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஜீ தமிழில் அப்கமிங்கில் பிரீத்தி சர்மா ஒரு நியூ சீரியலில் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த ஒரு அப்டேட் நிறையாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்துச்சு. பட் வியூவர்ஸ் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஹீரோவாக யார் ஆக்ட் பண்ண போகிறா? ஸோ ஹீரோயின் இவங்க தான், பட் ஹீரோ யாருன்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருப்போம். ஆல்ரெடி அவங்க கூட ஆக்ட் பண்ண பேரா இல்லை ஏதாச்சும் நியூ பேரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுவீங்க. ஆல்மோஸ்ட் இப்போ ஜீ தமிழில் நிறையா சீரியல்ஸ் பார்க்கும்போது தமிழ் ஆக்டர்ஸ் கிடையாது, எல்லாமே வந்து அதர் லாங்குவேஜ் தான் கொண்டு வராங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வாகை சுடவாவில் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஹீரோ ஹீரோயினாக கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்களுக்கு பேரிங் யார் அப்படின்றது நம்ம நிறைய டவுட்டோட போயிட்டுருக்கு. ஸோ வியூவர்ஸோட இன்னொரு ரெக்வெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது Chithi two and other language same pair பண்ண நந்தன் லோகநாதன். ஸோ இவங்களோட காம்பினேஷனில் எகெயின் ஒரு சீரியல் வந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா வந்து கொஸ்டின்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ வியூவர்ஸும் அதுக்கு ரொம்பவே வந்து அவங்க பேரிங் நல்லா இருக்குது, ஸோ திருப்பி ஆக்ட் பண்ண நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இன்னும் யார் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் அப்கமிங்கில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாராச்சும் பேரிங் வந்தால் நல்லாயிருக்கும்னு கெஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் அவங்களோட நேமை கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.